இரண்டாவது கார்பன் சைக்கிள் கடல் அருமையாக செய்கிறது. கரி சுழற்சி என்று தமிழில் நாம் மொழிபெயர்க்கலாம். வளிமண்டலத்தில் உயிர் வளி ஆக்சிஜன், கரிவளி கார்பன் இவை இரண்டும் இருக்கின்றன. அதோடு நைட்ரஜனும் இருக்கின்றது. நைட்ரஜன் எழுபத்தி எட்டு சதவீதம் இருக்கிறது. ஆக்சிஜன் உயிர் வளி இருபத்தி ஒரு சதவீதம் இருக்கிறது. மற்ற ஒரு சதவிகிதம் methane, carbon dioxide, nitrous oxide என்று சொல்லி மற்ற பசுமை இல்ல வாயுக்கள் இருக்கின்றன. இந்த கார்பன் என்று சொல்லுகிறோமே, கரி வளி முக்கியமாக தொழிற்சாலைகள் வழியாக இன்றைய தினம் வளிமண்டலத்தில் அதிகமாகி கொண்டிருக்கிறது. வாகனங்கள் உபயோகிப்பதால் கூட கார்பன் அதிகமாக வளிமண்டலத்தில் ஏறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் வளிமண்டலத்தில் போடுகின்ற கார்பன் மீண்டும் கடவுள் ரீசைக்கிள் செய்கிறார், ரீயூஸ் செய்து கொண்டிருக்கிறார். இந்த படைப்பின் சீக்ரெட்டே மறுசுழற்சி, மறுபயன்பாடு, ரீயூஸ், ரீசைக்கிள். ஸோ கடவுளே அதை பண்பற்றும் போது நம்ம ஏன் செய்ய மாட்டேன்றோம்? நம்மளும் திரும்பி திரும்பி யூஸ் பண்ணலாமே. புதுசாக வாங்கிறதுக்கு பதிலாக யூஸ் பண்ணுங்க, ரீசைக்கிள் பண்ணுங்க. கடவுளுடைய சீக்ரெட் அது. இந்த படைப்பு நீடித்த நிரந்தரமாக இருக்கணும்னு சொன்னால் ஒன்லி பாசிபிலிட்டி இதுதான், ரீயூஸ், ரீசைக்கிள். இது பண்ணாதான் நீடித்த நிரந்தர வளர்ச்சி நாம் காண முடியும், சஸ்டெயினபிலிட்டி நம்ம காண முடியும். சரி, கார்பனுக்கு வரலாம். ஸோ கார்பன் சைக்கிள் என்று சொல்வது வளிமண்டலத்தில் அதிகமாகின்ற பொழுது ஹீட்டும் ஜாஸ்தி ஆகிடும். இன்றைக்கு நமக்கு வந்து ரொம்ப டெம்பரேச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாட் ஆகிக்கிட்டு இருக்கு. நமக்கு பயங்கர வேர்வை, பூமி வெப்பமடைதல், கிளைமேட் சேஞ்ச் எல்லாம் கார்பன் டை ஆக்சைடு கரிவழி ஜாஸ்தி ஆகும்போது ஏற்படுகின்றது. ஆனால் அந்த கரிவழியை மூன்று நபர்கள் குறைத்து கொண்டே இருக்கிறார்கள். யார் தெரியுமா? மரங்கள். அவங்க தான் ஃபஸ்ட்டு கார்பன் சிங்க்ன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் அந்த கார்பனை எடுத்து கம்மியாக்கிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது கடல். இதுதான் பாயிண்ட்டு, இதுதான் பாயிண்ட்டு. கடல் ஏறக்குறைய ஐம்பது சதவிகிதம் கார்பன் அதுதான் குறைச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம போடுற கார்பன் எல்லாம் இந்த தாய் ரீசைக்கிள் பண்ணிக்கிட்டே இருக்கு. அந்த கார்பனை தனக்குள் எடுத்துக்கொண்டே இருக்கிறது.